வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் MANO audios. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த லிஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நமது MANO ஆடியோஸோட வாடிக்கையாளரோட லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டில் பேர் இல்லாத நபர்கள் யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் வீடியோவில் தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து உங்களோட எல்லாரோடையுமே நான் வந்து பேச சொந்த வேலையின் காரணமாக வந்து இன்றைக்கி வந்து ஃபோனை ஆன் பண்ணி பேச முடியலை. வீடியோவோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போ. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து MANO ஆடியோஸோட சிசிய பிள்ளை ரெடி பண்ண ஆம்ப்ளிஃபையரு. வயரிங் வந்து சுமாராக பண்ணியிருந்தாலும் அந்த சிசிய பிள்ளையோட வாடிக்கையாளர் கேட்டது மாதிரி ரிசல்ட்டை வந்து சேஞ்ச் பண்ண தெரியாததுனால நம்மக்கிட்ட வந்தது ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நான் வந்து ஒரு சில ஆல்ட்ரு பண்ணி ரெடி பண்ணியிருக்கிறேன். அந்த ஆடியோவை உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். சிஷ்யனுக்கு வாழ்த்துக்கள். இந்த சிஷ்ய பிள்ளையோட வாடிக்கையாளர் கேட்டது மாதிரி ஆடியோ வந்து எடுத்து கொடுத்தாச்சு. அவருடைய வாடிக்கையாளர் வந்து எப்படி கேட்டாங்களாம்னா, எல்லாமே பாடுறது தனித்தனியாக கேட்கணும், சரௌண்டு தனியாக, லெஃப்ட் ரைட் தனியாக, சென்ட்ரு தனியாக, subwoofer தனியாக, இந்த மாதிரி வேணும்னு கேட்டாங்களாம். நம்மளோட சிஷ்யனோட வாடிக்கையாளர் வந்து பழைய பாடல்கள் தான் அதிகமாக கேட்பாராம். அதில் மொத்தமாக பாடும்போது வந்து தனித்து தனித்தனியாக கேட்டு ரசிக்கிற மாதிரி எனக்கு வந்து ஆடியோ மைல்டாக இருக்கிறது மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டாங்களாம். ஆடியோ மைல்டாக இருந்தாலும் தெளிவாக இருக்கணும்னு கேட்டாங்களாம். அதற்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறேன். அந்த ஆடியோவை ப்ளே பண்ணுறேன், கேளுங்க. MANO ஆடியோஸோட சிஷ்ய பிள்ளை ரெடி பண்ண இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து 5 மணி நேரத்தில் ரெடி பண்ணப்பட்டது. சிஷ்ய பிள்ளை ரெடி பண்ண இந்த ஆம்ப்ளிஃபையரில் இப்போ உங்களுக்கு ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணுறேன். அந்த ஆடியோவை இன்றைக்கான வீடியோவில் கேட்டுட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க நண்பர்களே. இப்போது ஆம்ப்ளிஃபையர் வந்து ஆன் பண்ணி சாங் வந்து ப்ளே பண்ணி திரும்பவும் பாஸ் பண்ணி வச்ச மாணிக்கு இருக்குது. இப்போது சாங் வந்து ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
கூவுற குயிலு சேவல பார்த்து படிக்குது பாட்டு.
ஆடியோவில் கொஞ்சம் வண்டிகள் போகக்கூடிய சவுண்டு இருக்கும், அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். ஏன்னா ரோட்டு மேலே கடை இருக்கிறதுனால கொஞ்சம் இரைச்சல் தான் இருக்கும்.
நீயும் பதில் சொல்லு கேட்டு.
ஆடியோவோட டீட்டெயிலை மட்டும் நீங்கள் கேட்டுட்டு உங்களுடைய காதுகளில் இயர்ஃபோனோ அல்லது ஹெட்ஃபோனோ போட்டுக்கோங்க.
ஓஹோ.
கேட்டுட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க நண்பர்களே.
பரவாயில்லையே.
ஏய், பேச்சை மாத்தாத, பாட்டப்படி.
மாமா மயங்கிடலாமா? குயிலு சேவல பாட்டு படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்ல கேட்டு. மாமா மயங்கிடலாமா, ஏன் மாமா மயங்கிடலாமா? கூர குயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் கேட்டு. மாமா மயங்கிடலாமா, என் மாமா மயங்கிடலாமா?
ஓய்.
மயங்கிடலாமா, அட மாமா மயங்கிடலாமா?
கூர குயிலு சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நானும் மயங்குறேன் கேட்டு. மானே மனசுக்குள் தேனி, என் மானே மனசுக்குள் தேனி.
ம்.
நான் அருகே வரும் நேரத்துல மண் மேல நானும் கோலம் போடுது மானே.
ஊரடங்கா நடுசாமத்துல கண் மூடி மூடி தாளம் போடுது.
பத்தாதம்மா பாசவல்லி பத்தாதம்மா,
குத்தாலம்மா நீ என்ன குத்தாலம்மா.
நீ ஆடாத நாத்து நான் ஆலோலம் பாடும் பாட்டு மானே.
ம்.
மயங்குற நானே, என் மானே மயங்குறேன் நானே.
ஆ? ஓய், கூவுற குயில சேவல பார்த்து படிக்க.